மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீ வந்து சேரும் மாயமென்ன என்னவோ.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஆரம், டாலர் செயின் காம்போ, அட்டிகை, வளையல் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் செட் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டிகை, ஆரம், கம்மல் எல்லாமே இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது சேம் வந்து நீங்கள் நெக்லஸ் அண்ட் கம்மல் மட்டும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து இது சேம் வந்து உங்களுக்கு ஆரத்தோட வருது. இந்த ஆரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டோன் போர்ஷன் மட்டுமே உங்களுக்கு 10 இன்ச்சு கிட்ட இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடி இருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு பேக் செயின்லாம் சேர்க்கும்போது 13 இன்ச்சு, அதாவது ஒரு அடிக்கு மேலேயே இருக்கும். இது நிறைய பேர் கிறிஸ்மஸ் ஆஃபர் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்டார் நெக்லஸ் வித் ஆரம் செட்டோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆஃபர் ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸ் இது 1250ங்கிறது. ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்டாக கொடுக்குறதுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்வேன். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த நெக்லஸ் போட்டு இந்த ஆரம் போட்டு இந்த கம்மல் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சூட் ஆகும். சாரீ மட்டும் இல்லாமல் லெஹங்கா, செமி ட்ரெடிஷ்னல் எனி ட்ரெஸ்ஸஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதவங்க கார்னரில் பாருங்கள், OG1 OG2 number போட்டிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த நகையோட நம்பர் OG1 இருக்கும். இதுக்கு வந்து OG2 number போட்டிருக்கேன் பாருங்கள் கார்னரில். அந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் Whatsappல் மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீடைல்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் அட்டிகை செட்டு தான். கோல்டில் நம்ம ஜென்ரலாகவே ஸ்டோன் வச்ச மாதிரி ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. ஸோ ரொம்ப அழகழகான நகைகள் நீங்கள் ஐம்பொனில் பார்த்துருக்கீங்க. எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி சாரீ கட்டும்போது இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சிம்பிளான சில்க் சாரீ கட்டினா கூட இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரியான நெக்லஸ்லாம் போடும்போது உங்களுக்கு அந்த லுக்கே டோட்டலாக வந்து கிராண்டராக மாறிடும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். Whatsappல் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். கால்ஸ் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியாது. மெசேஜ் போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். நீங்கள் ஏதாவது பேசணும்னா கூட ஆடியோ போடுங்க, கண்டிப்பாக நான் கேட்டு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க இந்த ஐம்பொன் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒயிட் அண்ட் ரூபி கலரில் பார்த்துருப்பீங்க. ஃபுல் செட்டு பார்த்தோம், அட்டிகை ஆரம் இருக்கிற மாதிரி. இது வந்து நெக்லஸ் செட்டு தான். இது நெக்லஸ் வித் கம்மலோட இருக்க இந்த செட்டு பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது. ஒயிட், ரூபி அண்ட் எமரால்டு கலரில் இருக்குது பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செட்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் டைப்பில் ஒரு சுடிதார் போட்டிங்கன்னா கூட பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சில்க் மெட்டீரியல் சுடிதார்லாம் போட்டிங்கன்னா அப்போ இந்த மாதிரி செட்லாம் நீங்கள் ரொம்ப அழகாக வேர் பண்ணலாம். ஏன்னா இது ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் சொல்ல முடியாது, செமி ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும் இந்த லுக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஐம்பொன் நெக்லஸ் செட் இது. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்ட்டாக வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் இது எல்லாமே. இந்த கார்த்திகை தீபம் கிறிஸ்மஸ்க்காக தான் உங்களுக்காக பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார் நெக்லஸ் செட்டு தான். இந்த ஐம்பொன் செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இது கொஞ்சம் அளவில் பெருசாக இருக்கும். இந்த ஸ்டோன் சைஸு, ஸ்டார் எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கும் பாருங்கள். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்லேயே இருக்குது. ரொம்ப அழகான ஒரு டிசைன் பேட்டர்ன் இது. இது எல்லாமே ஒரு ரேரான கலெக்ஷனே சொல்லலாம், ஒரு யூனிக்கான கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் ஐம்பொனில் வரும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான். இது பாருங்கள், நான் உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் வச்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஐட்டமும் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை விட இது கொஞ்சம் அளவில் பெருசாக இருக்கும். உங்கள் வீட்டில் காலேஜ் கோயிஸ் இருந்தால் கூட இந்த மாதிரி நான் ஐம்பொன் செட்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க எப்பாவது காலேஜுக்கு சாரீஸ்லாம் கட்டுறாங்கன்னா ரொம்ப அழகாக அதெல்லாம் வேர் பண்ணிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது எமரால்டு அண்ட் ரூபி கலர் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு தான். இந்த ஸ்டோனோட சைஸுமே உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த ஸ்டாருமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த ஒயிட் நெக்லஸ் மாதிரியே இதுவும் வந்து அளவில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செட்டுங்க. இந்த மாதிரி செட் எல்லாமே உங்களுக்கு இவ்வளோ குறைந்த விலையில் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் 2-3 மாடல் வாங்கி வச்சுக்கலாம். ஃபுல் ஒயிட், மல்டி கலர் இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப அழகாக மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஒரு ஷோரூமில் போய் வாங்க போனீங்கன்னா என்ன விலை விற்கணும்னு உங்களுக்கே தெரியும். பட் எங்களுக்கு வந்து ஷாப்புக்கான காஸ்ட்லாம் கிடையாது. இது ஆன்லைனில் பண்ணும்போது நான் உங்களுக்கு இந்த அளவுக்கு குறைந்த விலையில் கொடுக்க முடியுது. ஸோ அதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். பாருங்கள், கையில் வச்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன் இதெல்லாமே. கம்மல், வளையல், டாலர் செயின், அட்டிகை அப்படின்னு ஃபுல் செட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக லாங் டிஸ்டன்ஸில் ஒரு மேரேஜ்க்குலாம் போகிறீங்கன்னா ரொம்ப தைரியமாக நீங்கள் போட்டு போயிட்டு வரலாம். இந்த காலத்தில் நம்ம கோல்டு ஜுவல்ஸ் வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லாம் கொண்டு போகிறது சேஃப்டியே கிடையாது. நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான், ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. ஸோ நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். எந்த நகை பிடிச்சிருந்தாலும் உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பக்கத்து ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை டிசைன், கீழே வந்து இந்த லீஃப் பெட்டல்ஸு எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட கட் ஒர்க்காக இருக்கட்டும், இந்த ப்ரொஃபைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது. இந்த ஐம்பொன் டாலரில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AD stones இது. இதில் எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள். Full white stone, multi colour, ruby and white, அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைனில் வந்திருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின் இது. நியூ அரைவல் இது. சேம் பேட்டர்னே உங்களுக்கு மறுபடியும் அகைன் வரும்னு சொல்ல முடியாது. அது அப்படி வரதுக்கு கூட ரொம்ப டைம் ஆகும். இது வந்து நான் உங்களுக்கு ஒரு அழகான 24 இன்ச் செயினில் தான் கோத்திருக்கேன். ஸோ அதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க, Dollars வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொனில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேடில் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின் வாங்கினாலுமே உங்களுக்கு செயின் ஐம்பொனில் இருக்காது. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க ஐம்பொன் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லா பெண்கள்கிட்டயுமே இருக்க வேண்டிய ஒரு மஸ்ட் டிசைன்னு சொல்லலாம். எந்த ஏஜில் இருக்கவங்களுமே போடக்கூடிய ஒரு டிசைன் தான். ஹாஃப் சாரி கட்டினாலும் சரி, செமி ட்ரெடிஷனல் ட்ரெஸ் போட்டாலும் சரி, இல்லை ஏஜ்டு பீப்புள் இருந்தாலும் சரி, எல்லாருமே போடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு காமனான டாலர் இது. இது ஒயிட் அண்ட் பிங்க் இருக்குது, மல்டி கலர், ஃபுல் ஒயிட்னு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இந்த டாலர் வந்து ரொம்ப அழகான ஒரு 24 இன்ச்சஸ் செயினில் தான் கோத்திருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் 30 இன்ச்சஸ் செயின் வேணும்னாலும் நம்ம மாற்றிக்கலாம். மேலே ஒரு 50 ருபீஸ் தான் எக்ஸ்ட்ரா ஆகும். கேஷ் ஆன் டெலிவரி, அதாவது வீட்டுக்கு பொருள் வந்து கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கொண்டு வந்து கொடுக்குறவர்கிட்ட காசை கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கலாம். அதுதான் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன். அந்த ஃபெசிலிட்டி எப்போவுமே இருக்குது. நிறைய பேர் சிஓடி ஃபெசிலிட்டி இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. அந்த ஃபெசிலிட்டி எப்போவுமே இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு 2 டேஸில் டெலிவரி ஆகிடும். அதுவே நீங்கள் சிஓடி ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது ஒரு 1 வீக்கில் வந்துடும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பர் டிசைனில் இருக்கக்கூடிய இந்த பேங்கிள் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். இந்த பேங்கில் வந்து குத்தம் கீரும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷிங்கில் இருக்கும். நல்ல ஒரு கெட்டியான பேங்கிள்னே சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு ப்ரெஸ் பண்ண வளையிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில் ப்ரீமியமாக இருக்கும். இந்த ஸ்டோன் குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு ஏடி ஸ்டோனில் சூப்பரான ஒரு பேங்கிள் இது. இந்த மைக்ரோ பிளேட் பேங்கிள் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சாய்ஸ்னே சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். 26 and 28 size வந்து இப்போ அவைலபிலிட்டி இருக்குது. இதெல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் பேங்கிள் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 mm சைஸில் ஸ்டோன் இருக்கும். ஸ்டோனோட குவாலிட்டியும் சரி, இந்த பேங்கிளோட டிசைனுமே சரி, ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டோனுக்கு ரெண்டு பக்கம் அரும்பு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல் க்ளோஸில் வரக்கூடிய ஒரு கெட்டியான ஒரு பேங்கிள் இது. இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு நான் இப்போ 580 போட்டிருக்கேன். இது மறுபடியும் இதே ஆஃபரில் வருமானு சொல்ல முடியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25 பேர்ஸ் இருக்குது. இப்போ லிமிடெட் ஸ்டாக் தான். இப்போ வந்து இந்த பேங்கிள் வந்து 25 பேர் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான். 28 சைஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வேறு சைஸ் வேணும்னா உங்களுக்கு செஞ்சு தான் கொடுக்க முடியும். அது கண்டிப்பாக உங்களுக்கு 1 வீக் டைம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் செஞ்சு கொடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் முன்பணம் செலுத்தினா மட்டும் தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ 28 பேங்கிள் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா இந்த ஆஃபரை நீங்கள் கண்டிப்பாக நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கெட்டியான ஃபுல் க்ளோஸ்டு வரக்கூடிய ஒரு ஐம்பொன் பேங்கிள். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது அழகான இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 24 இன்ச்சஸ் செயினில் கோத்திருக்கேன். இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஓம் டாலர். இது கட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக உள்ளே வந்து கட் ஒர்க் பண்ணி ஓம் வந்து ரொம்ப கிளியராக தெரியும். ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா கூட இது ஓம்னு கிளியராக தெரியிற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லேயும் ரொம்ப அழகாக தெரியும். ஸோ இந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இவ்வளோ அழகான டாலர், இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 490 ரூபாய் தான். இன்னொரு மாடல் செயின் கூட காமிச்சிருக்கேன் பாருங்கள். அது எடுத்தாலுமே இதே 490 ருபீஸ் தான் வரும். ரொம்ப அழகான ஒரு கோபி செயின் மாடல். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகைகளுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் நம்ம கிளியராக பார்க்க முடியும். கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நம்ம செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஓம் ஐம்பொன் டாலர் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா ஓ மட்டும் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் இருக்கும். இம் வந்து ரூபி கலர்லையும் அந்த வேல் போர்ஷன் மட்டும் உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன்லையும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு முறுக்கு செயின் மாடலில் போட்டிருக்கேன். 24 இன்ச் செயின் தான் இது. இவ்வளோ அழகான இந்த ஐம்பொன் டாலர் இந்த செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 540 ருபீஸ் தான். இந்த செயின் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா fully micro plated and freshly manufactured. எல்லாமே யூஸ்டு செயினோ இல்லை வந்து ஹாஃப் மைக்ரோ பிளேட்டடோ கிடையாது. ரொம்ப குவாலிட்டியான சூப்பரான Chains எல்லாமே. ஸோ இந்த அழகான ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ஓம்பில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் இருக்கும். மெஜாரிட்டியாக உங்களுக்கு ஒயிட் வந்துட்டு அங்கங்கே உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான ஒரு ஓம் டாலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 24 இன்ச்சஸ் முறுக்கு செயினில் தான் போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் 24 இன்ச்சஸ் வேணா எனக்கு 30 இன்ச்சஸில் மாற்றி கொடுங்க அப்படின்னும் போது இது வந்து விலை வந்து 600 ரூபாய் ஆகும். இப்போ வந்து 550 ருபீஸ் போட்டிருக்கேன் இல்லையா. 30 இன்ச்சஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா 50 ருபீஸ் ஆகும். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வரப்போகிற கார்த்திகை தீபம் ஃபெஸ்டிவல் முன்னிட்டு தான் உங்களுக்கு இந்த மாதிரியான டாலர் செயின்ஸ்லாம் வந்து ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். ஸோ அந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான இந்த ஐம்பொன் கம்மல் தான். இது பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இருந்தாலும் சரி மிடில் ஏஜில் இருக்கவங்க எல்லாருமே போடலாம். ரொம்ப அழகான ஒரு கம்மல். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 விரல் சைஸ் தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு டிட்டாச்சபிள் மாடல். அதாவது டாப்பில் இருக்கிற தோடும் கீழே இருக்கிறதும் வந்து நீங்கள் தனித்தனியாக கட்டிக்க முடியும். இந்த கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான் இது. மல்டி கலர் ஸ்டோனில் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ மேன்யூட்டாக சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்கலாம். ஒரு 2-3 வீக்ஸ் கழிச்சு நீங்கள் வரும்போது ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் பண்ணால் தான் கொடுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.